Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் Peas Potato Masala எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி பூரி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக காஞ்ச பட்டாணி எடுத்து அதை எட்டு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாத்தையும் வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு அதை மீடியம் சைஸ் பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம குக்கர்லேயே எல்லாத்தையும் போட்டு ஈஸியாக ஒரே வேலையாக நம்ம வச்சிடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் தாளிக்கிறதுக்காக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா வெடித்து வந்ததும் நம்ம வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். சிம்லேயே வச்சு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கரம் மசாலா தவிர மீதி எல்லா மசாலாவும் நம்ம இப்போயே சேர்த்துடலாம். மசாலா சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு எல்லா பொடியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க பட்டாணி உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க கரம் மசாலாவை அதில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கசூரி மெத்தியும் கசக்கி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை விட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான Peas Potato Masala நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.